My dear aspirants, so typist counselling start ஆக போது 22ஆம் தேதி. ஸோ டைபிஸ்ட் 1னா என்ன, டைபிஸ்ட் 2னா என்ன, டைபிஸ்ட் 3னா என்ன, அதே மாதிரி Steno Typist 1, Steno Typist 2, 3 and 4னா என்ன, இதில் டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ வேகன்சி இருக்குது, sub category, community sub category wise எவ்வளோ வேகன்சி இருக்குது, சீரியல் நம்பர் எந்த பர்டிகுலர் சீரியல் நம்பர் வரை இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கவுன்சிலிங்கில் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் இங்கே பேச போகிறோம். ஓகேவா? ஸோ TNPSC Group 4ஓட JA, அதுக்கப்புறம் JRI, bill collector அந்த மாதிரி வேக்கன்சிக்கான கவுன்சிலிங் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5 டேஸ் மேட்ச் போயிடுச்சு. 5 to 6 days almost எல்லாமே கவர் ஆயிடுச்சு. PSTM, general அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ இருக்குது. TW, அதுக்கப்புறம் வந்து பர்சன் வித் டிசபிலிட்டி, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன், இந்த மாதிரி கேட்டகரியில் தான் பெண்டிங் இருக்குது, ரைட்? ஸோ அடுத்தது டைபிஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் ஃபேஸ் 1 நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் 1 தான் 22 டிசம்பர்லேருந்து 31 டிசம்பர் வரையும் நடக்குது. நடுவில் 30th leave, okay, counselling நடக்காது. அதுக்கப்புறம் நடுவில் பப்ளிக் ஹாலிடேஸ் எதுவும் இருந்தாலும் வராது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இப்போது டைபிஸ்ட் 1னா என்ன? ஓகே, ஸோ உங்களோட மார்க் ஷீட் உங்களுக்கு ரேங்க் வந்ததும் அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில Typist 1, Typist 2, Typist 3க்குமே ரேங்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில டைபிஸ்ட் 1க்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் further details, department wise, vacancy wise, okay, sub category wise, அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம என்ன கம்யூனிட்டி ரேங்க்கு அந்த மாதிரி விஷயங்கள், ஓகே, எந்த சீரியல் நம்பர் வரையும் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இதில் டீட்டெயிலாக செக் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறத மட்டும் பாருங்கள். Typist 1 post code 2200. நிறைய டைபிஸ்ட்டில் நிறைய போஸ்ட் கோட் இருக்குது. அதில் 2200 மட்டும்தான் Typist 1. நிறைய பேர் இதுக்கு தான் போட்டி போடுவீங்க, ஓகேவா? நிறைய பேருக்கு இதுக்கு தான் வந்திருக்கும். ஏன்னா இதில் தான் போஸ்டிங் வந்து அரௌண்ட் 1600 பக்கம் இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த ஒரு கேட்டகரியில் தான் நிறைய பேர் வரும். அடுத்து Typist 2ன்னு எடுத்திங்கன்னா இப்போதைக்கு Typist 2க்கு வந்து ஹைலைட் மென்ஷன் பண்ணியிருக்க பாருங்கள். Only 6 call for Typist 2. 6 பேரை மட்டும்தான் Typist 2க்கு கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த 3 டைபிஸ்ட் கோட்லையுமே சேர்த்து அவ்வளோதான் வேக்கன்சி, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இதில் Typist 3க்கு பாருங்கள், அடுத்தது 3 இருக்குது. 3522, 3745, 3761. 26 பேரை மட்டும் தான் Typist 3க்கு கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நிறைய பேர் டைபிஸ்ட்டில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறது Typist 1க்கு தான். எல்லாமே எதை பேஸ் பண்ணி வேரி ஆகுது அப்படின்னா போஸ்ட் கோடை பேஸ் பண்ணி வேரி ஆகுது. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னா Steno Typist. Steno Typist 1ல் கிட்டத்தட்ட ஒரு 6 போஸ்ட் கோட் கொடுத்துருக்குறாங்க. இதில் கொஞ்சம் அதிக போஸ்டிங் கம்பேரிட்டிவ்லி மற்ற Steno Typist 2, 3, 4ல். ஓகேவா? ஸோ அதனால் நான் அதில் எவ்வளோங்கிறத கவுண்ட் பண்ணல, எல்லாமே மேனுவலாக கவுண்ட் பண்ணது தான். ஸோ அதனால் நிறையா இருந்ததுனால இதில் கவுண்ட் பண்ணல. பட் ஆனால் நிறைய பேர் அதுக்கு கூப்பிட்ருக்காங்க ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கு. Steno Typist 2க்கு வந்து 40 பேரை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ எந்தெந்த போஸ்ட் கோட்னா 3666, 3669, 3672 and 3756. Okay, அதுக்கப்புறம் Steno Typist 3 and 4க்கு அவங்க Steno Typist 3க்கு 10 பேர் தான் கூப்பிட்டுருக்காங்க. Steno Typist 4க்கு வெறும் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே இந்த ரெண்டுக்குமே ஒவ்வொரு போஸ்ட் கோடு தான், வேக்கன்சி ரொம்ப கம்மி, அதனால தான் 10, 2 இந்த மாதிரி கூப்பிட்டுருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது நான் இந்த டீட்டெயில்ஸ் எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த கவுன்சிலிங் ரிலேட்டடாக, அதாவது டைபிஸ்ட் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸோட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல TNPSC, அதுலேருந்து எடுத்தது. ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஓகே, இதில் என்ன அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், நேம் ஆஃப் the post, அவ்வளோதான். டைபிஸ்ட் 2200, இதுதான் டைபிஸ்ட் 1. ஓகே, ஸோ அது மென்ஷன் ஆயிருக்கு. அப்படியே கீழே பாருங்கள், ஒவ்வொரு இதாக அப்படியே வந்தீங்கன்னா ஸ்க்ரால் பண்ணிட்டு வரேன். இன்னொரு விஷயம், ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் டைபிஸ்ட் ஹையர் அண்ட் லோயர் வச்சுருக்கவங்களே ஜேஏல உள்ளே போயிட்டாங்க. ஓகே, ஸோ இதனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட கட் ஆஃப் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஓகேவா? அதனால் ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு டிபார்ட்மெண்ட் கிடைக்க சான்ஸுங்கிறதோட கவர்மெண்ட் வேலையில் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து நான் வெயிட் பண்ணிக்கிறேன், இதில் எடுத்துக்கிறேன், இதில் டைபிஸ்டில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வெறும் டைபிஸ்ட் மட்டும் வச்சுக்கிட்டு மார்க் கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்க நிறைய பேருக்கு வாய்ப்பு பறி போயிருக்கும். ஓகே, ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம். நிறைய பேர் அதில் உள்ளே போயிட்டாங்க. ஹையர் அண்ட் லோயர் வச்சுருக்கிறவங்க ஒரு ஆவரேஜாக 1000 பேரில் அப்படின்னா ஒரு 200, ஒரு 20% வந்து 200 பேர் கிட்டத்தட்ட வந்து இந்த டைபிஸ்டில் இருந்தாங்க. இதில் நான் ஜேஏ கவுன்சிலிங்கில் சொல்கிறேன். ஸோ அதனால் அவங்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12% உள்ளே போயிருந்தாங்கன்னா கூட இதில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும், நிறைய பேருக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தோம்னா டைபிஸ்ட் 2 இவ்வளோ நேரம் ஸ்க்ரால் பண்ணி வந்தது ஃபுல்லாகவே டைபிஸ்ட் 1. ஓகே, ஸோ டைபிஸ்ட் 2க்கு 3 போஸ்ட் கோட் இருக்குது. 3667, 368, 3681. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஓகேவா? ஸோ அதில் பாருங்கள், இவ்வளோ தான். 1 2 3 4 5 6 6 பேர் தான் கூப்பிட்டுருக்குறாங்க டைபிஸ்ட் 2க்கு. ஸோ டைபிஸ்ட் 3க்கு அகெயின் 4 6 24 25 26. ஏன்னா ஒரு ரோலையும் 6 இருக்குது. ஸோ 4 ரோ 24, இது 26, 26 பேர் மட்டும்தான். ஓகேவா? அதுக்கப்புறம் Steno Typist பாருங்கள். Steno Typist வந்து ஒரு 6 போஸ்ட் கோடு, சாரி 5 போஸ்ட் கோடு. பட் அவ்வளோதான். இது வந்து டைபிஸ்ட் 1 லெவலுக்கு கிடையாது. ஆனால் பட் கம்பேரிட்டிவ்லி மற்ற போஸ்டிங்கை விட அதிகம் ஸ்டெனோ டைபிஸ்டில். ஸ்க்ரால் பண்ணாலே தெரியும் உங்களுக்கு. ஓ, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ Steno Typist 2 இங்கே பாருங்கள். Steno Typist 2க்கு 4 போஸ்ட் கோடு, இவ்வளோதான். 6 6 6 36, ஒரு 4 40, 40 பேர் தான் கூப்பிட்ருக்குறாங்க. Steno Typist 3க்கு 10 பேர் இங்கே மென்ஷன் ஆகிருக்கு, போஸ்ட் கோடு எல்லாமே. ஓகேவா? ஸோ அடுத்தது Steno Typist 4க்கு ரெண்டே ரெண்டு பேர். ஓகேவா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் போட்டிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒன்று என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். So no individual communication will be sent, அது ஏற்கனவே சொன்னது. ஓகேவா? ஸோ எல்லாருமே உள்ளே வந்து நம்ம மெமோ, கவுன்சிலிங் மெமோ டவுன்லோட் பண்ணியிருப்போம். ஓகே, அடுத்தது முக்கியமான ஒன்று 6 பாருங்கள். 1:3 1:2. ஓகேவா? ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு 1:3 1:2ல் கூப்பிட்டுருக்குறோம் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா ஜென்ரலில் இருக்க வேக்கன்சிக்கு 1:3, ஒரு வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு 3 பேரை கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி டைப்பிஸ்டில் வந்து மற்ற reserve category BC, MBC, SC, ST, BCM இவங்களுக்கெல்லாம் 1:2 தான். ஒரு வேக்கன்சிக்கு 2 பேரை தான் கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஃபில் ஆகிறதுக்கு இந்த வேக்கன்சியில் கூப்பிட்டாலே வந்து இது அதிகம், ஈஸியாக ஃபில் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக. பட் ஸ்டெனோடைபிஸ்ட் பாருங்கள், ரேஷியோ வந்து வேரி ஆகுது 1:3 ஜென்ரலில். பட் இதுக்கு கூப்பிட்றப்போ எது ரிசர்வ் கேட்டகரியில் கூப்பிட்றப்போ 1:1.5, 1:1.5 ஒரு வேக்கன்சிக்கு 1.5 ஆள், சொல்லப்போனால் 2 வேக்கன்சிக்கு 3 பேர் தான். ஸோ கம்மியான ஆளுங்களை தான் கூப்பிட்டுருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும்தான் 1:2. இது எதுலனா ஜேஏ ஜூனியர் அசிஸ்டன்ட் இது கவுன்சிலிங் போயிட்டுருக்குல்ல, அதில் எப்படி கூப்பிட்டுருந்தாங்களோ அதே மாதிரி வந்து டைப்பிஸ்ட்டு கூப்பிட்டாங்க. பட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு குறைச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க டேட்டா என்ன அப்படின்னு சொன்னால், ஸோ Typist 1 தான் நம்ம இங்கே வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கான டேட்டா ஃபஸ்ட் நான் எடுத்திருக்கிறேன். என்ன அப்படிங்கிறத பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக அவங்க கொடுத்துருந்த இனிஷியல் நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் 7B அப்படிங்கிற ஆடண்டம், 7C, 7D எல்லா ஆடண்டமும் உள்ளே சேர்த்து மேனுவலாக எல்லாமே கேல்குலேட் பண்ணி உள்ளே கொண்டு வந்திருக்குது. ஸோ அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்க்கணும், அனெக்ஷர் 2 7Cங்கிற இதில், ஓகே, 7Cங்கிற ஒரு ஆடண்டம் மட்டும் தாங்க. அதில் அனெக்ஷர் 2ல் பார்த்துக்கோங்க, 137 தான் மொத்தமே. அது மாதிரி animal husbandry and veterinary science services, okay, 102, இது 7Bயில் இருக்குது. ஓகே, அனெக்ஷர் 2ல். காலேஜேட் எஜுகேஷன், ஓகே, 79. கோஆப்ரேஷன் அது வந்து ஸ்டேட் லெவல் 64. ஓகேவா? ஸோ போலீஸ். ஸோ இந்த மாதிரி இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட் வைஸ், ஓகேவா, ஸ்டேட் வைஸாக இல்லை டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அப்படிங்கிறது இதில் மென்ஷன் ஆகிருக்கும். ஸ்டேட் அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ இது வந்து ஸ்டேட் லெவல் செக்ரட்டரியேட், அதாவது தான் ஃபினான்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்கும் பாருங்க. Subordinate courts in Chennai judicial district, இது வந்து சென்னை. அதுக்கப்புறம் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் தஞ்சாவூர் 29. கமர்ஷியல் டாக்ஸஸ் சென்னை ரீஜியன் 27. ஓகேவா? இதெல்லாம் எந்த இடத்துலேருந்து நான் எடுத்தேன், என்ன அனெக்ஷர்லேருந்து என்ன சோர்ஸ்லேருந்து எடுத்தேன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ ஆதி திராவிடர் வெல்ஃபேர் வந்து it's state level. இங்கே இருக்கு பாருங்கள், ஆதி திராவிடர் 13ல் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் இது வந்து ஸ்டேட் லெவல். ஸோ 23. ஓகேவா? So public health and preventive medicines அதுவுமே state level. Forest state level. Principal district judge 16ஆம் நம்பர் பாருங்கள், திருப்பூர். ஓகே, அதில் வந்து 22 இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் வந்து ஸ்டேட் லெவல் 20 பேர் இருக்குது. லோக்கல் ஃபண்ட் ஆடிட் அதுவுமே ஸ்டேட் லெவல் மென்ஷன் ஆகிருக்குங்க. ஸ்டேட்னா ஸ்டேட்டு, இல்லைன்னா அந்த ஸ்பெசிஃபிக் டிஸ்ட்ரிக்ட். ஸோ 20 பேர். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு ஸ்டேட் லெவல் 20 பேர், டிரான்ஸ்போர்ட்டில் 20 பேர் டைப்பிஸ்ட்டு இந்த பர்டிகுலர் 2200ங்கிற போஸ்ட் கோடில் வர்றது. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, ஓகேவா? பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜில் 17, அதாவது கள்ளக்குறிச்சியில், கன்னியாகுமரியில் 16, சேலமில் 16. டைரி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத வந்து ஸ்டேட் லெவல் அதில் 15. Principal district judge, okay, so தருமபுரியில் 15, மதுரையில், ஓகே, செக்ரட்டரியேட் அதுக்கப்புறம் மென்ஷன் ஆகிருக்கும் 15. இங்கே என்ன அப்படின்னா ஏன் மிக்ஸ் ஆகி வருது அப்படின்னா ரீசன் வந்து நான் இந்த இது பண்ண சார்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ ஹையஸ்ட் போஸ்டிங் மேலே வர மாதிரி. ஓகேவா? ஸோ அதனால் கிட்டத்தட்ட 150க்கு மேலே இதில் வந்து நான் எடுத்துருக்குறோம். ஓகே, செரிகல்ச்சர் இருக்குது, social welfare and women empowerment இருக்குது, அதுக்கப்புறம் school education, Hindu religious and charitable endowment. ஓகேவா? ஸோ டிஃப்ரெண்ட் இதில் வந்து வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா பாருங்கள், லைனாக போயிட்டே இருக்கும். So commercial taxes first Chennai பார்த்தோம், இப்போ வேலூர் இருக்குது, ஒவ்வொரு district wise. Okay, so revenue administration, disaster management mitigation Chennai, அதில் வந்து 6. ஸோ இதுக்கு பிறகு கீழே போகிறது எல்லாமே வந்து 6, 4, 3 அப்படி தான் இருக்கும். ஸோ பட் ஆனால் யூனிக்கான டிபார்ட்மெண்ட் நிறையா இருக்குது. Archaeology 5, secretariat finance state level, survey and land records 6 பேர், ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் அப்படியே பாருங்கள். Ex servicemen welfare board, land எவ்வளோ 94, 95, ரூரல் டெவலப்மெண்ட் இது நிறைய எடுத்திருக்காங்க. Rural development, rural development Panchayat ராஜும், revenue administration, disaster management and mitigation இதுலேயும் நிறைய இருக்குது. அப்படியே லைனாக பார்த்துக்கோங்க. ஸோ ரெவன்யூ எல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே. பட் நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கீழே எவ்வளோ வருது அப்படிங்கிறது தனித்தனியாக போட்டிருக்கோம். ஃபிஷரிஸ் அண்ட் ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் அப்படிங்கிறது state level, geology and mining வந்து ஸ்டேட் லெவலு. ஓகேவா? So information and public relations state level. So principal district judge. So இதை அப்படியே பாருங்கள், நீங்களே ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். போகிறது ஸ்டாப் பண்ணிட்டு கூட பாருங்கள். நம்ம அடுத்தது என்னங்கிறத மூவ் ஆகும். ஏன்னா இது போயிட்டே தான் இருக்கும். இவ்வளோ இதை நம்ம மேனுவலாக அங்கே உள்ளேருந்து எடுத்தது தான். ஓகே, மேனுவலாக செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொரு போஸ்டிங்க. ஸோ 165 கிட்டே இருக்குது இதில். ஓகே, 165 வேக்கன்சிஸ், சாரி போஸ்ட் எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறது 2200 இவ்வளோ டிஃப்ரென்ஷியேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இதுவுமே ஜென்ரல் டர்ன், ஜென்ரலுக்கு எவ்வளோ வேக்கன்சி. ஓகேவா? ஸோ 46, சாரி 456 ஜென்ரலுக்கு. ஓகேவா? ஸோ எல்லாமே இன்க்ளூட் ஆகி இதில் இருக்கும். ஜென்ரலுக்கு 456. அடுத்தது பேக்வர்ட் கிளாஸஸ், அதுதான் முஸ்லீம் பிசி 444. ஓகேவா? ஸோ பிசி முஸ்லீமுக்கு வந்து 54, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் எம்பிசிக்கு வந்து 318, எஸ்சிஏ 14, எஸ்சிக்கு வந்து 238. ஓகேவா? ஸோ இது வந்து அந்தந்த கம்ப்ளீட்டாக அவங்க கொடுத்துருக்கிறத நம்ம வந்து அனெக்ஷரில் எல்லாம் கொடுத்ததை வச்சு செக் பண்ணி இந்த நம்பரை வந்து எடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ இது கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்னும் கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஸோ டே 1லேருந்தே நம்மளுக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி, ஸோ இதில் எவ்வளோ குறைஞ்சிருக்கு குறையல அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக போடுவோம். ஓகேவா? ஸோ இது என்ன அப்படின்னா 456க்கு வந்து என்னென்ன ஸ்பிளிட்டு. ஓகேவா? ஸ்பிளிட்டு என்னென்ன உள்ள சப்டிவிஷன் நிறைய சொல்லுவாங்கல்ல. ஸோ ஜென்ரலில் 456. ஓகேவா? ஸோ ஜென்ரலில் இருக்குது. அந்த ஜென்ரலில் ஜென்ரல்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அதாவது வித்தவுட் எனி ரிசர்வேஷன் எதுவுமே இருக்காது அவங்கக்கிட்ட. ஓகே, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பிஎஸ்டிஎம் இருக்காது, எக்ஸர்வீஸ்மெண்ட் இருக்காது, அவங்க டிடபிள்யூ கேட்டகரியில் வரமாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து. ஓகேவா? ஸோ எதுவுமே அவங்ககிட்ட இருக்காது அப்படின்னா ஜென்ரலாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம் ஜென்ரலாக இருக்கவங்க அப்படிங்கிறது 277. ஜென்ரலாக பிஎஸ்டிஎம் மட்டும் வச்சிருக்கிறவங்க 57. ஓகேவா? பிஎஸ்டிஎம் வச்சிருக்கவங்க இனிஷியலாக போனாங்கன்னா ஜென்ரலில் தான் எடுப்பாங்க. அந்த 277 தான் குறையும் உங்களுக்கு. ஓகேவா? அந்த 277 குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த 57லேருந்து குறைய ஆரம்பிக்கும். இது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது, அதை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸோ எல்லாத்துக்கும் காமனாக இருக்குது ஜென்ரல் அந்த 277. ஓகேவா? இதுதான். ஸோ எந்த ஒரு கேட்டகரியில் போனாலும் சரி, நீங்கள் ஜென்ரலில் இருக்கிறப்போ ஃபஸ்ட்டு அந்த ஜென்ரலில் இருக்கிற சீட்டு தான் குறையும். அதில் குறைஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களோட சப் கேட்டகரி, உங்களோட ரிசர்வேஷன் கேட்டகரியில் குறையும் அப்படிங்கிறது. இது ஜென்ரலில் இருக்கிற உள்ள அந்த சப் கேட்டகரிக்கு மட்டும் கிடையாது. பிசிஆருங்க, எம்பிசிஆருங்க, எஸ்சி, எஸ்டி எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போது அந்த டைமில் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் இருந்துச்சு அப்படின்னா அதில் தான் குறையும். ஓகேவா? ஸோ இது ஓவரால் கிடையாது, டிபார்ட்மெண்ட் வைஸ். ஏன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலில் இருக்கலாம், இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலில் இருக்காது. நிறையா உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இது இல்லாமல் ஆன்லைனில் வேறு டேரெக்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ என்னென்ன வேக்கன்சி அப்படிங்கிறது இது லைவாகவே போகுது. ஓகே, ஸோ எது எது ஃபில் ஆகிருக்கு, ஃபில் ஆகலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நீங்கள் அதில் தெரிஞ்சிக்க முடியும். ஓகே சார், அதுக்கப்புறம் உமன், இது வந்து ஜென்ரலுக்கான இது உமனுக்கு வந்து 68, உமன் வித் பிஎஸ்டிஎம் 13, டிடபிள்யூக்கு 6, டிடபிள்யூ வித் பிஎஸ்டிஎம் 1. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஜென்ரல் பிசியில் வந்து ஜென்ரல், அதாவது பிசியில் வந்து உங்ககிட்ட அடிஷ்னலாக எதுவும் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் அதுக்கு எலிஜிபிள். ஓகேவா? சிம்பிளாக சொன்னால் தான் ஜென்ரல் ஜி அப்படின்னு போட்டிருக்கல, ஏதாவது உங்ககிட்ட பிஎஸ்டிஎம், எக்ஸர்வீஸ்மேன் அந்த மாதிரி ரிசர்வேஷன் இருக்குது இல்லை இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகிறது இந்த ஒரு கேட்டகரிக்கு. அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்க தேர் எலிஜிபிள் ஃபார் இந்த ஜென்ரலுக்கும் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கும் ஜென்ரலுக்கும் எலிஜிபிள். இதே விமனாக இருந்தீங்க, பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உமன் பிஎஸ்டிஎம்க்கும் உமனுக்கும் அதுக்கப்புறம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கும் ஜென்ரலுக்கும் எலிஜிபிள். ஓகேவா? இதே மேல் வித் பிஎஸ்டிஎம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கும் ஜென்ரலுக்கு மட்டும்தான் எலிஜிபிள், not நீங்கள் மேல் கீழே இருக்கிறதுக்கு எதுக்குமே எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. ஓகேவா? ஸோ பிசிஎம்மில் முஸ்லீம்க்கு வந்து என்ன ரிசர்வேஷன் அப்படிங்கிறது மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ செக் பண்ணிக்கோங்க ஸ்டாப் பண்ணிட்டு கூட. இதெல்லாம் நீங்கள் 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆன உடனே இன்னும் கிளியர் பிக்சராக வரும். ஓகேவா? ஸோ என்னென்ன அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுலேருந்து ஒவ்வொரு நாளுமே என்ன அப்படிங்கிறது இப்போ ஜேஏக்கு நம்ம சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வேகன்சி குறையுது, டே 1ல் எவ்வளோ ஃபில்லாக இருக்குது, டே 2ல் எவ்வளோ ஃபில்லாக இருக்குது, டே 3ல் எவ்வளோ ஃபில்லாக இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துருந்தோம். ஓகேவா? அனலைஸ் பண்ணியிருந்தோம் நிறைய விஷயங்கள். ஸோ ஜூன் டைப்பிஸ்ட்டுக்குமே அதே விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். ஓகேவா? ஸோ சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்தது என்ன சொல்லணும் அப்படின்னா, எஸ், அடுத்த இன்னொரு வீடியோ மேபி எந்தெந்த கட் ஆஃப் வரையும், ஓகே, எந்தெந்த சீரியல் நம்பர் வரையும். ஏன்னா நமக்கு வந்து தனித்தனியாக பிரிச்சாச்சு, ஜென்ரல் எவ்வளோ இருக்குது, பிஎஸ்டிஎம்ல எவ்வளோ இருக்குது, எக்ஸர்வீஸ்மெண்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு ஒரு இது போடுறோம். பட் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு 1100. ஓகே, எது சொல்கிறேன்னா சீரியல் நம்பர் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு ஒரு சீரியல் நம்பர் உங்கள் கவுன்சிலிங் மெமோவில் வந்துருக்கும்ல, அரௌண்ட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கும், ஒரு 1000 1100 ரேஞ்சில் இருக்கிறதுக்கு. ஓகேவா?
ஏன்னா இதை வந்து ஏன் 1600 1700 போஸ்டிங் இருக்குது, 2000 இருக்குது, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒவ்வொன்றும் ரிசர்வேஷன் கேட்டகரி அது இதுன்னு ஏகப்பட்டது பிரிச்சிருக்கிறதுனால ஒரு 1200 வரையும் வச்சுக்கோங்களேன் மேக்ஸிமம். எந்த இஷ்யூஸும் இல்லாமல் ஓரளவுக்கு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சம் இதாகும். ஸோ ஃபஸ்ட் 2 நாள் போகிறவங்களுக்கு மேக்ஸிமம் சான்சஸ், அதுக்கப்புறம் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.